சமூகத்தின் சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றொரு காணொலியுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயங்களாக, தெற்கு காசாவில் ஹமாஸ் ஆயுத கடத்தல்காரரை கொன்றதாக இஸ்ரேலிய ராணுவம் தகவல், நெதன்யாகுவின் போர் திட்டங்கள் பெரும் பேரழிவிற்கு வழிவகுக்கும் எர்டோகன் எச்சரிக்கை, ஏடன் வளைகுடாவில் சரக்கு கப்பலை குறிவைத்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல், மருத்துவ உதவியுடன் ஆறு ட்ரக்குகள் தெற்கு காசாவிற்குள் நுழைகின்றன அறிக்கை, ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சருடன் பேசிய பென்டகன் தலைவர், வடகொரியாவை எச்சரித்த அமெரிக்கா. இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். தெற்கு காசாவில் ஹமாஸ் ஆயுத கடத்தல்காரரை கொன்றதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ராணுவத்தின் சமீபத்திய போர் புதுப்பிப்பில் இஸ்ரேலின் ராணுவம் காசாவில் உள்ள டஜன் கணக்கான இலக்குகளை ஒரே இரவில் தாக்கியதாக கூறுகிறது. இதில் போர்க்களங்கள், சுரங்கப்பாதை தண்டுகள் மற்றும் பிற தளங்கள் அடங்கும். தெற்கு காசாவில் ஒரு தாக்குதலில் ஹமாஸ் உறுப்பினர் கொல்லப்பட்டார். விசாம் அபு அசாக் அவர் ராஃபா கிராசிங் வழியாக ஆயுதங்களை மாற்றியமைத்ததாக ராணுவம் தெரிவித்துள்ளது. மற்றொரு வேலை நிறுத்தம் ரஃபாவில் உள்ள ரொக்கெட் ஏவுதளத்தை தாக்கியது. அதில் தயாரான ரொக்கெட்டுகள் பொருத்தப்பட்டுள்ளன. நாங்கள் அறிவித்தபடி காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்தின் சமீபத்திய தாக்குதல்கள் பெயிட் லஹியாவில் உள்ள ஒரு வீட்டில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட ஏராளமான பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். இதற்கிடையில் ஏடன் வளைகுடாவில் சென்று கொண்டிருந்த சரக்கு கப்பலை குறிவைத்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தினர். இதனிடையே இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரில் ஹமாஸ் ஆயுத குழுவினருக்கு ஏமனில் செயல்பட்டு வரும் ஹவுதி கிளர்ச்சியாளர்களும் லெபனானில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்புகளும் ஆதரவு அளித்து வருகின்றனர். ஹமாஸுக்கு ஆதரவு அளிக்கும் வகையிலும் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கை என்ற பெயரில் அரபிக்கடல், செங்கடலில் செல்லும் சரக்கு கப்பல்களை குறிவைத்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். மேலும் சரக்கு கப்பல்களை சிறைப்பிடிக்கும் செயலிலும் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் அரபிக்கடலின் ஏடன் வளைகுடாவில் சென்று கொண்டிருந்த சரக்கு கப்பலை குறிவைத்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இன்று ஏவுகணை தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் சரக்கு கப்பலுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. ஏவுகணை கப்பலுக்கு மிக அருகே கடலில் விழுந்துள்ளது. மேலும் இந்த சம்பவத்தில் கப்பலில் இருந்த மாலுமிகள் யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. அதேபோல் இஸ்ரேலின் துறைமுக நகரமான எலியட் நகரை குறிவைத்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ட்ரோன் தாக்குதல் நடத்தினர். ஆனால் இஸ்ரேல் எல்லைக்குள் வந்த ட்ரோனை அந்த நாட்டு படையினர் நடுவானிலேயே சுட்டு வீழ்த்தினர். இந்த சம்பவத்தில் யாருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. நெதன்யாகுவின் போர் திட்டங்கள் பெரும் பேரழிவிற்கு வழிவகுக்கும் என எர்டோகன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேற்கத்திய சக்திகளால் தூண்டப்பட்ட இஸ்ரேலின் நெதன்யாகு லெபனானை தாக்கி பிராந்திய போரை தூண்ட திட்டமிட்டுள்ளதாக துருக்கிய ஜனாதிபதி ரெசப் தயிப் எர்டோகன் குற்றம் சாட்டியுள்ளார். இஸ்ரேல் இப்போது லெபனான் மீது தனது பார்வையை வைத்துள்ளது. திரைக்கு பின்னால் உள்ள மேற்கத்திய சக்திகள் இஸ்ரேலின் முதுகில் தட்டி கொடுப்பதையும் அவர்களுக்கு ஆதரவளிப்பதையும் நாங்கள் காண்கிறோம் என்று எர்டோகன் தனது ஆளும் நீதி மற்றும் மேம்பாட்டு கட்சியின் சட்டம் இயற்றுபவர்களிடம் கூறினார். மேலும் இஸ்ரேல் போடுகின்ற திட்டங்கள் பெரும் பேரளவிற்கு வழிவகுக்கும் என்று அவர் கூறினார். மேலும் நெதன்யாகுவின் தீவிர எதிர்ப்பாளரான துருக்கி ஜனாதிபதி எர்டோகன் சுதந்திரம், மனித உரிமைகள் மற்றும் அநீதி பற்றி பேசும் நாடுகள் நெதன்யாகு போன்ற மனநலம் பாதிக்கப்பட்டவருக்கு அடிமைகளாக இருப்பது மிகவும் ஆபத்தானது மற்றும் பரிதாபத்திற்குரியது எனவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜேர்மன் உயர்மட்ட தூதர் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா போரில் நழுவும் ஆபத்தில் இருப்பதாக எச்சரித்துள்ளார். ஜேர்மன் வெளியுறவு மந்திரி அன்னலெனா பேர்பாக் இன்னொரு போர் என்பது நாம் கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவில் பிராந்திய விரிவாக்கத்தை குறிக்கும் என எச்சரித்துள்ளார். பெய்ரூட் மற்றும் ஜெருசலேமில் லெபனான் மற்றும் இஸ்ரேலிய தலைவர்களை சந்தித்த ஒரு நாள் கழித்து ஜெர்மனியின் பொது வானொலியிடம் பேர்பாக் இவ்வாறு கூறினார். மேலும் ராக்கெட்டுகள் பறக்கின்றன, இருபுறமும் உள்ள பெரிய பகுதிகள் இந்த போரை விரும்பவில்லை, ஆனால் நாங்கள் அதில் நழுவுகிறோம் என்று அவர் கூறினார். காசாவில் அவசரமாக தேவையான போர் நிறுத்தத்திற்கும் பேர்பாக் அழைப்பு விடுத்தார். இது வடக்கு பகுதியையும் அமைதிப்படுத்தும் என்று கூறினார். பெய்ரூட்டில் உள்ள லெபனான் தலைவர்களும் இதை போலவே பார்க்கிறார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக அரசாங்கத்திற்கு தரையில் பயனுள்ள அணுகல் இல்லை, ஹிஸ்புல்லாவிற்கும் கூட இல்லை என்று பேர்பாக் கூறினார். அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ் போன்ற மத்தியஸ்தர்களின் முயற்சிகள் மிக முக்கியமானவை எனவும் தெரிவித்துள்ளார். அடுத்து பாலஸ்தீன ரெட் கிரசன்ட் சொசைட்டி படி காசாவின் கரேம் அபுசலேம் கிராசிங் வழியாக ஆறு ட்ரக் நிறைய மருத்துவ உதவிகள் சென்றுள்ளன என சர்வதேச ஊடகங்களின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடுமையான பற்றாக்குறையால் அவதிப்படும் மருத்துவமனைகளுக்கு மொராக்கோ வழங்கிய பொருட்களை விநியோகிப்பதாக நிவாரணக் குழு கூறுகிறது. மே மாத தொடக்கத்தில் ரஃபா கிராசிங் மூடப்பட்டதில் இருந்து காசாவுக்கான உதவி போக்கு குறைந்துள்ளது. ஏற்கனவே மிக குறைந்த உணவு மற்றும் மருந்து விநியோகத்தை மேலும் குறைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்து இஸ்ரேல் அரசாங்கம் ஜூன் மாதம் சம்பளம் பெறும் தொழிலாளர்கள் மீது விதிவிலக்கான வரியை விதிக்கும் எனவும் இது காசா மீதான நாட்டின் போரினால் ஏற்படும் பட்ஜெட் பற்றாக்குறையை குறைக்க உதவும் என்றும் இஸ்ரேல் ஹயோம் செய்தித்தாள் தெரிவித்துள்ளது. ஊழியர்களின் ஜூன் மாத சம்பளத்தில் இருந்து பிடித்தம் செய்யப்பட்ட ஒரு வேலை நாளுக்கு சமனான வரி விதிக்கப்படும் என்று அறிக்கை கூறுகிறது. பட்ஜெட் பற்றாக்குறை வளர்ச்சி அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்களை பாதிக்கிறது. இந்த மாத தொடக்கத்தில் இஸ்ரேலின் நிதி அமைச்சகம் கடந்த பன்னிரண்டு மாதங்களில் அதன் பட்ஜெட் பற்றாக்குறை நூற்றி முப்பத்தி ஏழு புள்ளி ஏழு பில்லியன் செக்கல்களாக உயர்ந்துள்ளது. இது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஏழு புள்ளி இரண்டு சதவீதத்திற்கும் சமனானதாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா மீதான யுத்த அழுத்தத்தை குறைக்க தெஹ்ரான் நீண்ட காலமாக அணுசக்தி விரிவாக்க அச்சுறுத்தல்களை பயன்படுத்தி வருகிறது. காசா மீது கை வைத்தால் நிச்சயம் அணு ஆயுதம் தான் தமது முடிவாக இருக்கும் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஆனால் இராணுவ தளபதியின் அறிக்கை ஈரானின் மூலோபாயத்தில் ஒரு புதிய மற்றும் ஆபத்தான பரிணாமத்தை எடுத்து காட்டுகிறது. இது ஒரு அணு ஆயுதத்தை உருவாக்குவதற்கான நாட்டின் மேம்பட்ட திறனை ஒரு தடுப்பாக பயன்படுத்துவதாகும். ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்கவில்லை என்பதற்கான பெரும்பாலான சான்றுகள் தெரிவிக்கின்றன. உச்ச தலைவர் அலி கமேனி இதுவரை அவற்றை உருவாக்குவதை தள்ளி வைத்துள்ளார். ஏனெனில் அணு ஆயுதங்களின் அபாயங்கள் வெகுமதிகளை விட அதிகமாக இருப்பதை காண்கிறார். ஆனால் சமீபத்திய ஆண்டுகளில் ஈரான் படிப்படியாக ஒரு அணு ஆயுதத்தை உருவாக்க தேவையான பல முக்கிய திறன்களை பெற்றுள்ளது. ஈரான் இப்போது சில நாட்களில் வெடிகுண்டு தயாரிக்க போதுமான அதிக செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை உற்பத்தி செய்வதாக தெரிவித்துள்ளது. அதன் வெடிகுண்டு தயாரிக்கும் திறனை முன்னிலைப்படுத்துவதன் மூலமும் அணு ஆயுதங்களை உருவாக்குவதற்கான இறுதி நடவடிக்கைகளை எடுப்பதாக அச்சுறுத்துவதன் மூலமும் குறிப்பிட்ட ஆத்திரமூட்டல்களுக்கு பதிலளிப்பதன் மூலமும் சர்வதேச தடைகள் மற்றும் அதன் அணுசக்தி திட்டத்திற்கு எதிரான வேலை நிறுத்தத்தை தடுக்க முடியும் என்றும் தெஹ்ரான் நம்புகிறது. ஆனால் இந்த மூலோபாயம் ஆபத்து இல்லாதது அல்ல. அணு ஆயுதங்களை உருவாக்குவதற்கான சாத்தியமான பாதுகாப்பு செலவுகளுக்கு தெஹ்ரான் உணர்திறன் உடையதாக உள்ளது. ஈரானை வெடிகுண்டு தயாரிப்பதை நிறுத்துவது எளிதானது அல்ல. ஆனால் தெஹ்ரானின் அணுசக்தி திறன்களை குறைப்பது இன்னும் கடினமாக இருக்கும். வாஷிங்டன் ஈரானை முன்னுரிமையாக்க வேண்டும் மற்றும் ஈரானின் பேரழிவை ஒரு நிரந்தர வாசல் நாடாக அல்லது அணு ஆயுதங்களுடன் ஆயுதம் ஏந்திய ஒன்றை தடுக்க அமெரிக்க ராஜதந்திர மற்றும் பொருளாதார வலிமையை தாங்க வேண்டும். உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்து இருபத்தி எட்டு மாதங்கள் ஓடிவிட்டன. ரஷ்யா எதிர்பார்த்தது போல் உக்ரைனை நசுக்க முடியவில்லை. அமெரிக்கா, இங்கிலாந்து, ஜெர்மனி போன்ற நாடுகள் கொடுத்த ஆயுத உதவியுடன் ரஷ்யாவுடன் உக்ரைன் மல்லு கட்டுகிறது. இந்த நிலையில் அமெரிக்காவின் பென்டகன் தலைவர் ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சருடன் தொலைபேசியில் பேசிய செய்தி வெளியாகியுள்ளது. ரஷ்யாவின் பின்னடைவுக்கு அமெரிக்காவே மிக பிரதான பங்கு வகிக்கிறது. உக்ரைனின் தாக்குதலுக்கு அமெரிக்கா மீது பதிலடி தரப்படும் என ரஷ்யா எச்சரித்த நிலையில் பகையாளிகளான நாட்டின் பாதுகாப்புத்துறையின் பிரமுகர்கள் இருவர் தொலைபேசியில் உரையாடியதை உலக நாடுகள் உற்று நோக்குகின்றன. பென்டகன் தலைவரும் ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சரும் என்ன பேசியிருப்பார்கள் என்பதை அறிய உலகம் ஆர்வமாக உள்ளது. இரண்டு நாடுகளும் இரு வேறு தகவல்களை வெளியிட்டுள்ளன. அமெரிக்கா தரப்பில் பென்டகன் தலைவர் லாயிட் ஆஸ்டின் இரு நாடுகளுக்கும் இடையில் வெளிப்படையான பேச்சுவார்த்தை அவசியமாக இருக்கிறது என்கின்ற கருத்தை முன்வைத்ததாக பென்டகன் செய்தி தொடர்பாளர் விமானப்படை மேஜர் ஜெனரல் பேட்ரிக் ரைடர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறியுள்ளார். உக்ரைன் போர் இருபத்தி எட்டு மாதங்களாக நீடித்து வருகிறது. இதற்கு காரணம் அமெரிக்கா விநியோகிக்கும் ஆயுதங்கள் தான். எனவே இந்த ஆயுத சப்ளை குறித்து கடுமையாக எச்சரித்திருக்கிறோம். இந்த ஆயுத உதவி நிலைமையை மேலும் மோசமாக்கும் என்றும் கூறியுள்ளோம் என ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஆண்ட்ரி பெலோவ்சோவ் பேசியதாக அந்நாட்டு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்கா சமீபத்தில் தான் உக்ரைனுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் கோடி அளவுக்கான ஆயுத உதவிகளை வழங்க அனுமதித்திருந்தது. இப்படியாக வாங்கப்பட்ட ஆயுதங்களை கொண்டு சில நாட்களுக்கு முன்னர் ரஷ்யாவின் கிரிமியன் தீபகற்பத்தின் மீது உக்ரைன் ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. இதில் நான்கு ரஷ்யர்கள் உயிரிழந்தனர். இதற்கு அமெரிக்கா நேரடியாக பொறுப்பேற்க வேண்டும் என்று ரஷ்யா கூறி வருகிறது. இந்த பஞ்சாயத்துக்கு நடுவில்தான் இரு நாட்டின் முக்கிய தலைகள் தொலைபேசியில் பேசியுள்ளன. போர் ஆரம்பித்த பின்னர் அமெரிக்கா ரஷ்யா தலைவர்கள் கடந்த ஆண்டு இதேபோல தொலைபேசியில் உரையாடினர். தற்போது ஓராண்டு கழித்து இரு தலைவர்களும் உரையாடியிருப்பது சர்வதேச அளவில் மிகுந்த கவனம் பெற்றிருக்கிறது. இந்த உரையாடல்கள் போரில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். சோவியத் ரஷ்யா இருந்த காலத்தில் அதனுடன் அப்போது பல நாடுகள் இணைந்திருந்தன. எனவே இதனை தடுக்கும் நோக்கிலும் தங்களுக்கு என புதிய இராணுவ கூட்டாளிகளை உருவாக்கும் நோக்கிலும் அமெரிக்கா நேட்டோவை உருவாக்கியது. ஆனால் சோவியத் வீழ்ந்து ஏறத்தாழ முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஆன பின்னரும் இன்னமும் நேட்டோ கலைக்கப்படவில்லை. அதேபோல முன்னாள் சோவியத் நாடுகளை நேட்டோ தன்னுள் இழுத்து வருகிறது. இது ரஷ்யாவுக்கு பெரும் தலைவலியை உருவாக்கிவிட்டது. அமெரிக்காவின் நேட்டோ படைகள் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி உக்ரைன் பக்கம் வந்துவிட்டது. உக்ரைன் ரஷ்யாவின் அண்டை நாடு. இந்த நாட்டை நேட்டோவில் இணைத்துவிட்டால் அந்நாட்டின் எல்லையில் அமெரிக்கா படைகளை நிறுத்திக் கொள்ளலாம். இது ரஷ்யாவின் இறையாண்மைக்கும் நெருக்கடியை ஏற்படுத்திவிடும். எனவே இது குறித்து ஏற்கனவே புடின் எச்சரித்திருந்தார். இந்த எச்சரிக்கையை மீறி உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி நேட்டோவில் இணைய ஒப்புக்கொண்டார். இந்த புள்ளிதான் ரஷ்யா உக்ரைன் போருக்கான தொடக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தொடங்கிய போர் அடுத்த ஆறு மாதங்களில் முடிவடைந்து விடும் என்று ரஷ்யா நம்பியது. ஆனால் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் சேர்ந்து உக்ரைனுக்கு ஏராளமான ஆயுத உதவிகளை செய்தது. இதனால் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் போர் நீடித்து வருகிறது. ரஷ்ய இராணுவத்திற்கு உதவ வடகொரிய துருப்புக்கள் உக்ரைனுக்கு அனுப்பப்பட்டதால் அவர்கள் பீரங்கி தீவனமாக மாறிவிடுவார்கள் என்று பென்டகன் செய்தி தொடர்பாளர் பாட் ரைடர் கூறினார். வடகொரிய படைகள் உக்ரைனுக்கு அனுப்பப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து கேட்கப்பட்ட போது அவர் இப்படி கூறினார். வடகொரிய துருப்புக்கள் உண்மையில் போருக்கு அனுப்பப்பட்டதற்கான எந்த அறிகுறியும் இல்லை என்று ரைடர் கூறவில்லை. ஆனால் அந்த சாத்தியமான வளர்ச்சிக்கு எதிராக அவர் வடக்கை எச்சரித்தார். இது நிச்சயமாக ஒரு கண் வைத்திருக்க வேண்டிய ஒன்று என்று அவர் கூறினார். நான் வடகொரிய இராணுவ பணியாளர் நிர்வாகமாக இருந்தால் உக்ரைனுக்கு எதிரான ஒரு சட்டவிரோத போரில் பீரங்கி தீவனமாக என் படைகளை அனுப்புவதற்கான எனது விருப்பங்களை நான் கேள்விக்குள்ளாக்குவேன் என்று நினைக்கின்றேன். கடந்த வாரம் பியோங்யாங்கில் நடந்த உச்சி மாநாட்டின் போது வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் மற்றும் விளாடிமிர் புடின் ஆகியோர் தாக்கப்பட்டதால் ஒவ்வொரு நாடும் உதவி வழங்க வேண்டும் என்ற ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். மற்ற ஒத்துழைப்பை அதிகரிப்பதாகவும் அவர்கள் உறுதியளித்தனர். பனிப்போர் முடிவுக்கு வந்த பின்னர் இரு நாடுகளுக்கும் இடையிலான வலுவான தொடர்பை இந்த ஒப்பந்தம் பிரதிபலிக்கிறது என்று பார்வையாளர்கள் கூறுகின்றனர்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.